45 ஆண்டுகள் முடிந்து 46வது ஆண்டு அந்நிய சமுதாய மக்களுக்கு, அந்நிய மக்களுக்காக மட்டுமல்ல, அனைத்து சமூகங்களுக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு, சம அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்று அன்றிலிருந்து தொடர்ந்து போராடி வருகிறோம்.
இல்லை, நான் கரெக்டாக தான்.
1980இலிருந்து தொடர்ந்து போராடி வருகிறோம்.
கரெக்டாக.
அதில் நம் போராட்டம் நீடிக்கிறது. முழுமையாக மக்களுக்கு சமூக நீதி கிடைக்கவில்லை. அந்த போராட்டத்திலே ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எல்லோருக்கும் நீதி கிடைக்க வேண்டும், சம உரிமை கிடைக்க வேண்டும், சம வாய்ப்பு கிடைக்க வேண்டும், சம அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்ற நோக்கிலே நாங்கள் பாடுபட்டு வருகிறோம். இன்னும் பாடுபடுவோம்.
10.5% இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி விழுப்புரத்தில் வந்து போராட்டம் நடத்தப்படுற அன்புமணி ராமதாஸ் தலைமையில்
அதுக்காக ஒரு போராட்டம், அதுக்காக 10 எல்லா இடத்துலையும் நடத்தணும், எல்லாரும் நடத்தணுன்றோம்.
நீங்கள் அதில் கலந்துக்க போகிறீங்க?
நாங்கள்
கலந்துங்க.
இந்த போராட்டம் குறித்து உங்களுடைய வாழ்த்துக்கள் என்ன, கருத்துக்கள்?
கருத்து ஐயா.
போராட்டம் யார் செய்தாலும் வாழ்த்துக்கள் தான்.
இந்த ஒட்டுக்கேட்பு கருவி வந்து தொடர்ந்து 3 நாட்களாக வந்து நடைபெற்றுருக்குது. இன்னும் அந்த ஒட்டுக்கேட்பு கருவி வந்து காவல்துறையிடம் ஒப்படைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு
காவல்துறையில் தனியார் ஏஜென்சி அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்காங்க. காவல்துறையில் கேட்குறாங்க. அவங்க ஆராய்ச்சி பண்ணி முடிச்சதும் அவங்க கொடுத்துருவாங்க.
காவல்துறை பார்த்தீங்கன்னா குட்கா வழக்கில் தான் இதுவாக இருக்காங்க, விசாரணையில் இருக்காங்க. நாங்கள் ஒட்டு கேட்கும் கருவியை விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தீங்க.
இல்லை, இப்போ விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க.
குட்கா கேஸு முடிஞ்சிட்டு இருக்குது. இப்போ அதுவும் போயிட்டுருக்கு. இப்போ இதையும் விசாரித்தாங்க.
சந்தேகத்தின் அடிப்படையில் ஏதாவது சொல்லியிருக்கீங்க?
சந்தேகங்கள் இருக்குது. சந்தேகங்கள் யாருன்றதை சொல்லியிருக்கிறோம் காவல்துறைக்கு.
மகளிர் மாநாட்டுக்கு அழைப்பு மகளிர் மாநாட்டுக்கு அழைப்பு.